பெத்தவங்களுடைய பாவம் பிள்ளைங்களை பாதிக்கும்னு. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல பெத்தவங்க செஞ்ச தப்பால பிள்ளைங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னா.
இப்ப என்ன சொல்ல வரமா? என்னோட தப்பாலதான் என் பையன் பாதிக்கப்பட்டான்னு சொல்ல வரியா? இல்ல என் பையன் பாதிக்கப்பட்டதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரியா?
ஆஹா, நான் அப்படி சொல்ல வரலண்ணா. அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்ல வரேன்.
ரெண்டும் ஒண்ணுதாமா. என் புள்ள வாழ்க்கை கெட்டு போக நானே ஆசைப்படுவேனா சொல்லு?
அது நீங்க மட்டும் இல்ல, எந்த தகப்பனும் விரும்ப மாட்டாங்கன்னு. ஆனா அதே நேரத்துல பெத்தவங்க தனக்கு தெரியாம தன்னோட பிள்ளைங்களுக்கு சாபத்தை சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்தவங்களை ஏமாத்தி இன்னொருத்தங்களுக்கு சேர வேண்டிய நன்மைய தட்டி பறிச்சு தன்னோட பிள்ளைங்களுக்கு அவங்க சேர்த்து வைக்கிறது பணத்தை இல்ல, சாபத்தை. பசங்களுக்கு எவ்வளவு சேர்த்து வைக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, எதை சேர்த்து வைக்கிறோம், எப்படி சேர்த்து வைக்கிறோங்கிறது தான் முக்கியம். அண்ணே, நான் உங்களை குறை சொல்லல. ஆனா நம்முடைய ஆண்டவர் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பவர்னு வேதம் சொல்லுதில்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவேன்னு பார்த்தா ஒரு குற்றவாளி மாதிரி நடத்துற.
இல்ல
முதல்ல அவனை சொல்லணும்.
இல்லன்னு அண்ணே அண்ணே.
அவனுக்கு இருக்கு.
ஜோதிய பாத்தியாடா?
ஏன் தான் போனேன்னு ஆயிடுச்சுடா.
ஏண்டா என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவாங்கன்னு நினைச்சா என் பையன் இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துருச்சு. எதுவும் பேசாம எழும்பி வந்துட்டேன். என்னடா அமைதியா இருக்க?
ஒண்ணும் இல்லடா.
நீ எப்படி பேசுவ? நீ தான் ஜோதியை விட்டு கொடுக்க மாட்டியே.
சேச்ச, அப்படியெல்லாம் இல்லடா.
வேற எப்படி? பெத்தவங்க ஏமாத்தனா அது புள்ளைய பாதிக்கும்னு சொல்றா. நான் அப்பாவோட வீட்டை என் பேர்ல எழுதி வாங்கினதை பத்தி தானே சொல்றா.
நீ ஏன்டா அப்படி நினைக்கிற?
வேற எப்படி நினைக்க? நீயே கூட அவகிட்ட சொல்லி வச்சு இப்படி பேசுன்னு சொல்லி இருக்கலாம்ல.
ஏன்டா இப்படி பேசுற? நான் ஏன் அதை குறிச்சு சொல்ல போறேன்?
இங்க பாரு, நானே ஏற்கனவே வேதனையில இருக்கேன். நீங்க என்னடானா மறுபடியும் மறுபடியும் என்ன வேதனைப்படுத்துறீங்க.
அப்படி இல்லப்பா.
நான் பணம் ரெடி பண்ணதான் வந்தேன். ரெடி பண்ணிட்டு கிளம்பிடுவேன். என் பையனை நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரு, நீ கோபத்துல பேசுற. கோபத்துல முடிவெடுக்க கூடாதுப்பா. நான் ஜோதி கிட்ட பேசுறேன்.
பேசி என்ன ஆக போகுது? நான் கிளம்புறேன்.
டேய் உட்காருடா. எங்க போற?
எனக்கு வேலை இருக்கு. பணம் ரெடி பண்ண வேணாமா? நான் கிளம்புறேன்.
என்னாச்சுமா? அவன் ரொம்ப கோவப்படுறான்.
அப்பா, அன்னைக்கு நீங்க பிரேயர் பண்ணிக்கமான்னு சொன்னீங்க. நானும் வீட்ல போய் உட்கார்ந்து உங்க ஃப்ரெண்டுக்காக பிரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப மர்சி வந்தா. அவ பஸ்ல வரும்போது நடந்த சம்பவத்தை என்கிட்ட சொன்னா. அவளுக்கு முன்னாடி சீட்ல உட்கார்ந்திருந்த ரெண்டு பேரு என்ன பேசிக்கிட்டாங்கங்கிறத என்கிட்ட சொன்னாப்பா.
ம்,
அதுல ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைய பாதிச்சிருக்குன்னு. அப்ப அவ என்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டா, அம்மா, பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைய பாதிக்குமான்னு. அப்போ அவளுக்கு நான் பதில் சொல்லல. ஆனா அவளுடைய கேள்வி எனக்கு ஒரு பதில கொடுத்துச்சு. ஆமாப்பா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் என்ன சொல்லணும், எப்படி பேசணும்னு நான் பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆண்டவர் எனக்கு கொடுத்த பதில்பா அது.
நான் தான் உன்னை சொல்லி வச்சு கூப்பிட்டு வந்த மாதிரி பேசிட்டான். அவன் அப்பாவோட வீட்டை ஏமாத்தி அவன் பேருக்கு மாத்திட்டான். அதனால தான் அவன் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நான் உன்கிட்ட சொல்ல சொன்னதா நினைச்சிட்டான்.
நான் ஏன்பா அப்படி பேச போறேன்? நான் ஆண்டவர் உணர்த்தினத யதார்த்தமா சொன்னேன். அத அவர் தப்பா புரிஞ்சுகிட்டாரு. நான் எதையும் வேணும்னே பேசலப்பா.
எனக்கு புரியுதுமா. உன்னை பத்தியும் எனக்கு தெரியும், அவனை பத்தியும் எனக்கு தெரியும். அவனுக்கு தான் இதை எப்படி புரிய வைப்பேன்னு தெரியல.
நாம ஜெபிப்போம்பா, ஆண்டவர் கிரியை செய்வாரு.
ஆ,
இன்னைக்கு நிறைய பேரு தங்களோட இருதயத்தை தாழ்த்துறதே கிடையாது. வெளிய பார்க்க தாழ்மையா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இருதயத்துல தாழ்மையே இருக்காது. இருதயத்துல தாழ்மை வந்தாதான் தப்ப உணரக்கூடிய அந்த இருதயம் வரும்.
உண்மைதாம்மா. பரிசேயன் ஆயக்காரன் ஜெபத்தை பார்க்கும்போது அது தெரியுதுல்ல. ஒருத்தனுக்கு இதயத்தை தாழ்த்த முடியல, இன்னொருத்தன் இதயத்தை தாழ்த்துனா. தாழ்த்துனதுனாலதான் பாவத்தை உணர முடிஞ்சது.
ஆமாப்பா, உங்க ஃப்ரெண்டுக்குள்ளேயும் கட்டாய மாற்றம் வரணும்.
கண்டிப்பா வரணுமா, பாப்போம்.
ம்.
என்னங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இங்க பையனை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் என்ன இங்க சந்தோஷமாவாமா இருக்கேன்? பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
சீக்கிரமா வாங்க, எனக்கு என்ன செய்யனே தெரியல.
சரிம்மா, சீக்கிரமா வரேன்.
யார் செஞ்ச பாவமோ தெரியல, என் பையன் இப்படி இருக்கான். யார் செஞ்ச பாவமோ தெரியல, என் பையன் இப்படி இருக்கான். யார் செஞ்ச பாவமோ தெரியல, என் பையன் இப்படி இருக்கான்.
ஒருவேளை நான் தான் பாவம் செஞ்சுட்டேனோ? நான் செஞ்ச பாவம் தான் என் பையனை பாதிச்சிருச்சோ? ஒருவேளை அதனால இருக்குமோ?
என்னடா யோசனையா இருக்க?
அது ஒண்ணு இல்லடா.
முகம்லாம் வாடி போயிருக்கு, என்னாச்சு?
டேய், அன்னைக்கு ஜோதி சொன்ன மாதிரி நான் செஞ்ச தப்பு என் பையனை பாதிச்சிருச்சோன்னு கவலையா இருக்குடா.
என்னடா சொல்ற?
மும்பையில கணவனை இழந்த ஒரு லேடி இருக்காங்கடா. அவங்க என்கிட்ட வாங்கின ஒரு லட்சத்துக்கு பதிலா அவங்களோட வீட்டை நான் எழுதி வாங்கிட்டேன்டா. அந்த வீடு வெறும் மூணு லட்சம் தான் பெறும். ஆனா அவங்களை ஏமாத்தி வாங்கிட்டேன். அவங்க வடிச்ச கண்ணீர் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குடா. அவங்க கண்ணீர் என் பையனை பாதிச்சிருக்குமோன்னு கவலையா இருக்குடா.
ஏன்டா இப்படி அடுத்தவங்க சொத்து மேல உனக்கு ஆசை? அதுவும் கணவர் இல்லாத பெண் கிட்ட, அது எவ்வளவு பெரிய தப்பு.
எனக்கு அப்ப புரியலடா, ஆனா இப்ப புரியுது. டேய், நான் ஜோதி கிட்ட பேசணும்டா.
ஜோதி, சாரிமா, அன்னைக்கு உன்கிட்ட பேசும்போது கோவப்பட்டுட்டு போயிட்டேன்.
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. நான் பேசுனது உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
என்னம்மா நீ, அன்னைக்கு நீ பேசுனதுதான் இன்னைக்கு என்ன உணர வச்சிருக்கு. நான் ஒருத்தங்களை ஏமாத்தி என் பையனுக்காக சொத்து சேர்த்து வச்சிட்டம்மா. அவங்க வடிச்ச கண்ணீர் எனக்கு பயமா இருக்குமா. அந்த கண்ணீர் என் பையனை பாதிச்சிருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
அதுக்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்குண்ணே. ஆமாண்ணே, அவங்க கண்ணீர் எப்படி சும்மா போகும்? நான் அன்னிக்கே சொன்னேன், சொத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு பதிலா சாபத்தை தான் பெற்றோர்கள் சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு.
இப்ப நான் அதை உணர்றேம்மா.
அண்ணே, நீங்க உணரணுங்கிறதுக்கு கூட ஆண்டவர் இதை அனுமதிச்சிருக்கலாம்ல. நீங்க உண்மையா உங்களை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட மனம் வருந்துங்க. கட்டாயம் உங்க மகனுக்கு சுகம் கிடைக்கும்.
ம்
நம்ம மனம் திரும்பணுங்கிறதுக்கு ஆண்டவர் அனுமதிச்ச இந்த காரியம் நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தா மாறிடும்.
ம்.
கவலைப்படாதீங்கண்ணே.